கிழிந்த மெனிஸ்கஸ் ஜவ்வோடு நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணலாமா, ஜிம்முக்கு போகலாமாலாம் பல பேஷண்ட்ஸ் கேட்குறாங்க. என்னன்னா, கொஞ்சமாக கிழிஞ்சிருக்கிற ஜவ்வு நீங்கள் வந்து அதோட விளையாடினாலும், அதோட எக்ஸசைஸ் பண்ணாலும், அதோட ஜிம்முக்கு போனாலும் அந்த கிழிச்சின் அளவு அதிகமாகும். அதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து வெயிட் தாங்குற இடத்துல இருக்குது. ரெண்டு எலும்பும் சேர்ற இடத்துல, லோடு தாங்குற இடத்துல இருக்கிற கிழிசல் எல்லாமே வந்து அதோடவே நீங்கள் நடந்தீங்கன்னா, அதோட விளையாண்டிங்கன்னா சின்னதாக இருக்கிறது பெருசாக. ஸோ சில சமயங்களில் வந்து கன்சர்வேட்டிவாக வித்தவுட் சர்ஜரி சரியாகக்கூடிய சின்ன டேர்லாம் கூடவே ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு பெரிய டேர் ஆகும். அது சும்மா நான் வழக்கமாக சொல்கிற ஒரு எக்ஸாம்பிள் தான். சட்டைன்றது இந்த இடத்துல கிழிஞ்சிருக்குன்னா, சின்னதாக கிழிஞ்சிருக்கும்போது தைச்சிட்டோம்னா அதுக்கு மேலே அது ஒரு பிரச்சனை பண்ணாது. சின்னதாக கிழிஞ்சுதான் நீங்கள் கை யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஆகும், அந்த சின்ன கிழிசல் வந்து பெருசாகிட்டே போகும். ஸோ அதே மாதிரி தான் எப்படி சட்டையோ அதே மாதிரி தான் கால்குள்ளே இருக்கிற ஜவ்வுகளோட கிழிசலும். சின்னதாக இருக்கும்போதே வந்து அதை சரி பண்ணிட்டோம்னா ஈஸியாக சரியாயிரும். விட்டுட்டு அதோடவே எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அந்த கிழிசல் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி பெரிய சர்ஜரி, பெரிய செலவுக்கு உங்களை வந்து அழைத்து சென்று விடும். அதனால சின்னதாக இருக்கும்போது treatment பண்ணி.